அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீனிவாசன், சென்னையிலிருந்து. நான் இந்த ஜூன் 2024 ALP வகுப்பில், அடிப்படை ஜோதிட வகுப்பில் சேர்ந்து நான் ALP கிளாஸஸை கற்றுக்கிட்டேன். எனக்கு ALPனால் ஒரு மிக முக்கியமான மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அனைவரையும் போல வாழ்க்கையில் பலவிதமான மேடு பள்ளங்கள், பலவிதமான ஈவெண்ட்ஸ், பலவிதமான காலகட்டங்களை சந்தித்து வந்துட்டு இருந்ததில் நானும் ஒருத்தன் தான். அதற்கு எனக்கு எப்போயுமே இதுக்கு நம்ம நல்லா தானே இருக்கோம், நமக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான கேள்விக்கு விடை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு எப்பயுமே உண்டு. அதை கற்றுக்கிறதுக்கு ஜோசியம்தான் படிக்கணும் அப்படின்னு சில பேர் சொன்னாலும், நம்ம கற்றுக்கணும்னு இறங்குறப்ப ஜோசியம் வந்துட்டு ஒரு பெரிய மகா கடலாக இருக்குது. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு ரூல்ஸ் சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிற ரூல்ஸ் எல்லாம் கேட்டால் நமக்கு வந்து தலை சுற்றுது. இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, இதை எப்படி நம்ம கற்றுக்கிட்டு நம்ம எங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விழி பிதுங்கி நிற்கிற டைமில் தான் இந்த ALP அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை, ஒரு ப்ரிடிக்ஷன் டெக்னிக்கை நம்ம பொதுவுடை ஐயா மூர்த்தி ஐயா சார் வந்துட்டு அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் மூலயமா ரொம்ப பேசிக்கான விஷயங்களை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. இப்படி தான் நடந்திருக்கு, இதுதான் ரீசன், இந்த காரணத்தினால தான் எனக்கு வந்துட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நான் சந்தித்தேன், இந்த மாதிரியான காரணங்கள்னால தான் இந்த மாதிரியான சுப பலன்கள்லாம் நான் அனுபவித்தேன் அப்படிங்கிறதுக்கான காரண காரியங்களை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. அதற்காகவே ரொம்ப ரொம்ப நன்றி. இது நடந்து முடிந்த நிகழ்வுகள். இனி நடக்க போகிற நிகழ்வுகளில் நான் எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த ALP வகுப்பில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எனக்கு உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஆல்ரெடி எனக்கு இப்போ எப்படி இருக்கும், எப்படி இருக்க போகிறது, என்னுடைய பணி நிமித்தம் எப்படி இருக்கும், என்னுடைய குடும்ப நிமித்தம் எப்படி இருக்கும், என்னுடைய குழந்தைகள் நிமித்தம் எப்படி இருக்குங்கிறத ஓரளவு என்னால் கணிக்க முடியுது. அதற்கு மிக மிக நன்றி. மிக முக்கியமாக சில விஷயங்களை நான் இதில் பதிவிட விரும்புகிறேன். ஒன்று வந்துட்டு இந்த காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்டை சிம்பிளிஃபைடு கரிக்குலமாக மாற்றிருக்க நம்ம பொதுவுடைய ஐயா மூர்த்தி ஐயா அவங்களுக்கும், இதை வந்துட்டு ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக, ரொம்ப தீர்க்கமாக மக்கள்கிட்ட, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொண்டு போன குருமார்களுக்கும் டீச்சர்ஸ்க்கும் ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் வழி நடத்தின என்னுடைய மென்டாருக்கும் நான் இங்கே நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஸோ இந்த கரிக்குலம் பிளான் பண்ணினதே ரொம்ப பெரிய ஆச்சரியமான, ரொம்ப மிக கரிக்குலம் ரொம்ப பர்ஃபெக்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேஜ்க்கு அப்புறம் இது, இந்த ஸ்டேஜ்க்கு அப்புறம் இது, இந்த ஸ்டேஜ்க்கு அப்புறம் இது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பண்ணினது ரொம்ப சூப்பர். அதுலேயும் இந்த மென்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்ததுனால இந்த சப்ஜெக்டே காம்ப்ளிகேட்டட், இந்த மென்டர் இருக்கிறனால daily we could be in touch. இது இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் மேடம், இல்லை இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் சார், இது இப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணியிருக்கலாமா, கரிக்குலம் ரொம்ப பர்ஃபெக்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேஜ்க்கு அப்புறம் இது, இந்த ஸ்டேஜ்க்கு அப்புறம் இது, இந்த ஸ்டேஜ்க்கு அப்புறம் இது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பண்ணினது ரொம்ப சூப்பர். அதுலேயும் இந்த மென்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்ததுனால இந்த சப்ஜெக்டே காம்ப்ளிகேட்டட், இந்த மென்டர் இருக்கிறனால daily we could be in touch. இது இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் மேடம், இல்லை இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் சார், இது இப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணியிருக்கலாமா, இல்லை இந்த மாதிரி நம்ம எடுத்திருக்கோம், இந்த மாதிரி நாங்கள் ரீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறத ஒரு வேலிடேஷன் பாயிண்ட்டாக மென்டர்ஸ் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஒரு கான்செப்ட். மூணாவது இந்த சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேர் எஸ்பெஷலி இந்த டைம் கரெக்ஷன் ஈவெண்ட்டுக்கு ஒன்ஸ் இந்த D9 classes முடிஞ்சதுக்கப்புறம் it become ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ரொம்ப க்யூரியஸாகவே ஆகிடுது எனக்கு. வந்துட்டு ஒவ்வொரு என்னுடைய ஜாதகம், என்னுடைய ஒய்ஃப் ஜாதகம், என்னுடைய தம்பி தங்க எல்லாருடைய ஜாதகத்தோடைய D9 நான் போட்டு பார்த்து இது டேலி ஆகிறப்ப நமக்குள்ளார ஒரு அலாதியான சந்தோஷம் வருது பாருங்க. நம்ம இதை வெரிஃபை பண்ணுற நமக்கே இவ்வளோ சந்தோஷமா இருக்குங்கிறப்ப இது இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல அந்த காலத்து குருமார்களும் சரி, அதை நமக்கு ரொம்ப சிம்பிளிஃபைடாக கொடுத்துருக்கிற நம்ம பொதுவுடை ஐயா மூர்த்திக்கும் சரி, இந்த டைமில் நான் ரொம்ப ரொம்ப பணிவான என்னுடைய வணக்கங்களையும் அவங்களுடைய ஆசீர்வாதங்களையும் நான் வேண்டி விரும்பி இதில் கேட்டுக்கிறேன். அடுத்தது என்ன அப்படிங்கிற நகர்வுக்கு இந்த ALP classes கொண்டு வந்து நிறுத்திருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் நாங்கள் கற்றுக்கிட்டது பேசிக்ஸ் தான், இதை நாங்கள் தொட்டதே ரொம்ப பெரிய இமாலய சாதனையாக இருக்குது. இதுக்கு மேலே அட்வான்ஸ்ட் கிளாஸஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற பார்க்கணும், நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த சப்ஜெக்ட்குள்ளார நல்லா டீப்பாக போகணும் அப்படிங்கிற ஆர்வத்தை எனக்குள்ளார தூண்டி இருக்கு. ஸோ அதுக்காகவே என்னோட இந்த கிளாஸஸை கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கும் பொது ஐயா மூர்த்தி அவங்களுக்கும் நான் மறுபடியும் வணக்கம் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்டில் இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டை நிலைநிறுத்தி நெக்ஸ்ட்டு என்ன நெக்ஸ்ட்டு என்னன்னு எங்களை தேட வச்சுருக்கீங்க இல்லையா, அதுக்கே மிக மிகப்பெரிய நன்றி.
ஸோ இந்த வாழ்க்கையில் நடக்கிற சில நிகழ்வுகளுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் எங்களால் உணர முடியுது. இனிமேல் வரப்போகிற நல்லது கெட்டது நிகழ்வுகளுக்கு நம்ம எப்படி நம்மளை தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு டூலாகவும் இந்த ALP class எனக்கு இருக்குது பர்சனலாக. இந்த சாஃப்ட்வேர் இருக்கிறதுனால யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம வந்துட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை வந்துருச்சு. கடைசியாக நெக்ஸ்ட்டு என்ன, இதில் இன்னும் நம்ம ரொம்ப ஆழமாக போய் பார்க்கணும், நம்ம இதில் போய் ஆழமாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் வைராக்கியத்தையும் இந்த ALP பேசிக் கிளாஸ் எனக்கு தந்திருக்கு. அதற்காகவே நான் இந்த ALP advance class எப்போ நீங்கள் நடத்துவீங்க, அதற்கு சேர்வதற்கான என்னென்ன கண்டிஷன்ஸ் ஏதாச்சும் இருக்கா, அதனுடைய சேர்வதற்கான திட்டங்கள், கால அளவுகள் எனக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ இந்த டைம் இந்த தருணத்தில் வேண்டி விரும்பி கேட்டுட்டு நான் என்னுடைய இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன்.